வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஜூட் வித் கலங்காரி ஒரு ஹேண்ட்பேக் இது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலங்காரி வந்து கீழே டவுனில் கொடுத்துட்டு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா aux board aux board with ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஒரு ஜிப்பு. உள்ளே வந்து நம்ம வந்து லைனிங் வந்து நானோ ஒன் கொடுத்துருக்கோம். நல்ல திக்கான ஃபேப்ரிக் தான் இது. க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கூட ஹைலைட் பண்ணுற மாதிரி பைப்பிங் வந்து கலங்காரியே கொடுத்துருக்குறோம். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன், காட்டனில் வந்து நல்லா ஒரு பிங்க் கலர் கொடுத்துருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த ஃபேப்ரிக்கும் இதுக்கும் க கான்ட்ராஸ்ட் கலரில் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். ரொம்ப இது வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் ஜிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜிப்பு கூட பிங்க் கலர் தான் கொடுத்துருக்குறோம். ஓப்பன் பண்ணுங்கள். உள்ள உள்ளேயும் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நானோவன் தான் லைனிங் ஃபேப்ரிக்காக கொடுத்துருக்கோம். ஹெவியாக இருக்கும் இது. இது ரொம்பவே அழகான கலங்காரி வித் jute hand bag பாருங்கள். உங்களுக்கு வந்து கசட் கூட என்ன மாதிரி கொடுத்துருக்கோம், கசட் கூட சைடில் வந்து கலங்காரி தான் கொடுத்துருக்கோம். இது ரொம்பவே இந்த பேக்கை வந்து ஒரு யூனிக்காக காமிக்குது நமக்கு. நல்ல ஸ்பேசியஸான ஒரு அழகான கலங்காரி வித் ஜூட் பேக். க்ளோஸ் பண்ணிடுங்க.